Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாசத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களுடைய ராசி. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாதம் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான காலகட்டம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது இந்த சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு இந்த மாத கிரகங்களுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கார். அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன், ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். என்னென்னா, சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், சிறு சிறு பின்னடைவு இருந்துகிட்டே இருந்திருக்கும். எந்த ஒரு இது எடுத்தாலும் அங்கே வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் மாற்றி மாற்றி. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க வந்து நிச்சயமாகவே வந்து நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. எடுத்த காரியங்களில் சின்ன சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதனே வந்து ராசியில் ஆட்சி பெற்று போகிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் ராசிநாதன் அவர் வந்து ஒரு 27ஆம் தேதி வாக்கில், அதாவது 26/7/2025 வாக்கில் வந்து மாறுறார். அதாவது ரெண்டாம் இடத்துக்கே போகிறார். ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது ராசிநாதனே தனஸ்தானத்தில் போய் உட்கார்றதும் தனக்காரகனான குருவே சேர்ந்திருக்கிறது பண வரவுக்கு அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. அதாவது பண வரவு எல்லா பக்கத்திலிருந்து வரும். சரி, பண வரவு இங்கேருந்து மட்டும்தானே வரும் அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரேஸு, ஷேர்ஸு அந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெருமை அடையக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 2ஆம் இடத்துக்கு வக்கரகதியில் வரும். 2ஆம் இடத்துக்கு அவர் வரும்பொழுது 3 கிரகங்கள் கூட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதாவது குரு, சுக்கிரன் மற்றும் இவர் புதன் 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த ஒரு சின்ன இடைப்பட்ட காலகட்டம் அமையும். இருந்தாலும் வந்து ஒரு 7 நாளில் வந்து புதன் வக்கர நிவர்த்தியம் ஆயிடுறார். அதுக்கப்புறம் 3/8 தான் வந்து புதன் வந்து கடகத்துக்கு போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேனால், அதாவது 26லிருந்து 3ஆம் தேதி வரலும் பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்குது. உங்களுடைய பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். அது தவிர பேச்சினால் அடுத்தவர்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்வதை அடுத்தவர்கள் தட்டாமல் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய பேச்சின் மூலியமாக எல்லாரையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு புதன் போகிறார். 3ஆம் இடத்துக்கு புதன் போகும்போது புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் உடல் உழைப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு, 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடமான 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய உடல் நலத்தை நிச்சயமாக கெடுப்பார். உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. அவர் 12ஆம் அதிபதி, அவர் அந்த அளவுல இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அகெயின் வந்து தாயின் உடல்நிலையில பிரச்சனை வரும். அது தவிர வந்து உங்களுடைய சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போவார். எப்போன்னா 29/7/2025 அப்போ. அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குழந்தைகள் மூலியமாக ஒரு சற்று பின்னடைவு வரும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த மாசத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. புதிய தொழில் அமையும், தொழிலில் பெரிய ஏற்றம் அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ராசிநாதன் ராசியில் இருப்பதனால் எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா விஷயத்திலும் ஜெயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த இது ஜாதக பரிவர்த்தனை பண்ணுவதன் மூலியமாக நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறவர்களும் ஜாதக பரிவர்த்தனை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக கிளிக் ஆகும். ஆவணி மாதத்தில் அதை வந்து பேசி முடிக்கிறது நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பண வரவிற்கும் பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உங்கள் ராசிக்கு தந்தையின் உங்கள் இந்த ராசிக்காரர்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர தொழிலில் வந்து சில மாற்றங்கள் வரும். உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோம்னா 5/8/2025 7/8/2025 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அகத்திக்கீரை அருகில் இருக்கிற கோசாலையில் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தாலேனால் எல்லாமே ஏற்றமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். அதனால் பண வரவு நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் ஸ்ரீரங்கம் ஒரு தரம் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்.
Kadavul Arul TV-யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.